உங்களுக்கு தெரியுமா? இதோ இந்த புஸ்தகத்துலேருந்து தான் படிக்க போகிறேன். சின்னோடு தான், ஷார்ட் வீடியோ தான், ரொம்ப லென்த் இல்லை. உங்களுக்கு பிடிக்கும், மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு முறை இங்கே பாருங்கள், நீல நிற கண்ணன். கண்ணன் பார்த்தீங்கன்னா நீல நிறத்தில் தான் இருக்கிறார். கண்ணன் கண்ணன் மேன், புல்லாங்குழல் மேன். <laughs> எனக்கு அவர் பிடிக்கும். எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது, எது நடக்கவிருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கும். ரொம்ப அதுக்கு மேலே வேண்டாம், ஏன்னா அப்புறம் பெருசாகிடும். சரியா? உங்கள் இந்த நீல நிற கண்ணன், ம் சரியா? நீலம்ல blue blue colour blue colour அதுதான். சுவாமி விவேகானந்தர் ஒரு சமயம் சென்னைக்கு வந்திருந்த போது ராஜாஜி அவர்களை சந்தித்தார். சரியா? அப்போது விவேகானந்தர் வந்து பார்வையில் வந்து கண்ணன் உருவப்படம் ஒன்று தெரிந்தது. அந்த இடத்துல கண்ணனுடைய ஃபோட்டோ உருவப்படம் ஒன்று தெரிந்தது. அப்போது என்ன பண்ணுறாரு, அந்த படத்தை ராஜாஜியிடம் சுட்டி காட்டி, அந்த ஃபோட்டோவை ராஜாஜிக்கிட்ட சுட்டி காட்டி, ஆமாம், பகவான் உருவத்தை நீல நிறத்தில் ஏன் தீட்டி இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார் விவேகானந்தர். யாருக்கிட்ட கேட்குறாரு? ராஜாஜி கிட்ட கேட்குறாரு. பகவானுடைய படம் ஏன் ப்ளூ கலரில் நீல நிறத்தில் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா என்பது போல் யார்கிட்ட கேட்குறாரு விவேகானந்தர்? ராஜாஜி கிட்ட கேட்குறார். அப்போ அதுக்கு பாருங்கள், ராஜாஜி சொல்கிறாரு, கடலும் வானமும் கடலும் வானமும் நீல நிறத்தில் உடையவை. உண்மைதானே? கடலை பாருங்கள், ப்ளூ கலரில் தான் இருக்கும். வானத்தையும் பாருங்களேன், ப்ளூ கலரில் தான் இருக்கும். ஸோ அவை பறந்து விரிந்து அளவிட முடியாத ஆழம் கொண்டவை. வானத்தையோ கடலையோ அளக்கிறது ரொம்ப கஷ்டம், முடியாது. சரியா? அப்போது பறந்து விரிந்து அளவிட முடியாத ஆழம் கொண்டவை. கடவுளும் அப்படிதான், கடவுளும் அப்படிதான். அதனால் தான் அவர் நீல நிறத்துடன் விளங்குகிறார். எப்படி நீல நிறத்தோட ப்ளூ கலரோடு அவர் இருக்கிறதுக்கு அதுதான் காரணம் என்று பதில் கூறினார் ராஜாஜி. ராஜாஜியின் புத்தி கூர்மையை கண்ட விவேகானந்தர் அவரை மிகவும் பாராட்டினார். அன்பானவர்களே, இப்படித்தான், புரியுதுங்களா? இப்படித்தான். ஆமாம், மனித குமாரர்கள் இருக்கிறார்கள், ஆமாம், ஆ தெய்வ தூதர்கள் இருக்கிறார்கள். தேவனை யாராவது பார்த்தது உண்டா?